எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாண்டு கால திமுக ஆட்சி எப்படி இருக்கு, அவர்களுக்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு, எந்த அளவுக்கு அதிருப்தி, அதே போல ஒரு ஒன்பது ஆண்டு காலம் மத்திய அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம், அவர்களுக்கு எந்த அளவுக்கு அதிருப்தி, எந்த அளவுக்கு ஆதரவு பெருகி இருக்குது. இந்த இரண்டு சூழ்நிலைகளையும் கணக்கு கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த இரண்டு கட்சிகள் இன்றைக்கு இருக்கிற மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசம் தான் இருக்கும். ஏன்னா ஜனவரியிலேயே இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். இப்ப ஜூன் மாசம் சரியா இன்னும் ஏழே மாசம் தான் இருக்கு. அப்ப இந்த ஏழு மாத காலத்திற்குள் அதிமுக வை வலுப்படுத்த தனித்து நின்று பாஜக கூட்டணி இல்லாமல் தனித்து களத்தை சந்தித்து வெற்றி பெற நம்ம எந்த வழியில முயற்சிக்கலாம், எது அதிமுகவுக்கு பலம் சேர்க்கும். இதுல இன்றைக்கு இந்த தேர்தல் இதை பொறுத்த வரைக்கும் இரண்டு மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி அதிகபட்ச அதிருப்தியை மக்களிடத்துல சந்திச்சிருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல இந்த செந்தில் பாலாஜி இஷ்யூ ஆகட்டும், இதற்கு முன்பு அந்த ஜி ஸ்கொயர்ல நடந்த ரைடு ஆகட்டும், இதெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை மக்கள் மனதுல ஏற்படுத்தி இருக்கும். அது இந்த ரைடுகளுக்காக இல்லை, ஒரு மிகப்பெரிய ஊழல் ஆட்சியை எந்த ஸ்டாலின் கலைஞரின் மகன் நான் சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன், கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் இதையெல்லாம் பேசுற யோகிதை இனிமேல் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா இவருடைய ஆட்சியில தான் அதிக கலெக்ஷன், அதிக கரப்ஷன், அதிக கமிஷன் இன்றைக்கு இந்திய தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இல்லாத, அதாவது ஒரு ஐம்பது ரூபா சம்பாரிச்சு நாள் முழுக்க உழைத்து போய் ஒரு டாஸ்மாக்ல கோட்டர் வாங்குற ஆள்கிட்ட கூட பத்து ரூபா திருடி திங்கிற கும்பலாக இன்றைக்கு இந்த திமுக கும்பல் இருக்கு. இதுல வேற திராவிட மாடல் வச்சு திராவிட பேரை கெடுக்கிறாங்க. திமுக மாடல் வச்சுட்டா கூட பரவாயில்ல, அது அவங்களோட போயிடும். திராவிட மாடல்னா அதிமுக ஒரு திராவிட கட்சி தானே. அப்ப அந்த திராவிட பேரையே வந்து கெடுக்கிற அளவுல அவங்க நிகழ்வுகள் இருக்கு. மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரயில் விபத்துக்கு மோடி வேற யாருக்கும் இன்னும் பழி சொல்ல முடியல. இதுக்கு இது இருந்தா இந்நேரம் எல்லாம் அடிச்சு விட்டுருப்பாங்க, இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு. இது நியாயத்துக்கு அது இன்னும் அந்த விரிவான தகவல்கள் வெளியில வரட்டும். நிச்சயமா ஆளுகிற பொறுப்புல இருக்கிற மத்திய அரசாங்கம் இவ்வளவு உயிர் பலிகளுக்கு என்ன செய்ய போகிறார்கள், இதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்களா? சமீபத்தில் கூட பார்த்திருப்பீங்க, அந்த ஆஹ் ரெஸ்லர் அந்த டெல்லியில வந்து அந்த ரெஸ்லிங் அந்த பெண்கள் அதுல வந்து பாலியல் துன்புறுத்தல் இதெல்லாம் நடக்கிற பொழுது அந்த பாஜகவை சார்ந்தவர்கள் என்றால் எந்த நடவடிக்கையும் இல்லை. மோடி பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான், நீ எவர் நீ தப்பு பண்ணக்கூடாதுனால இல்லை, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஆனா எங்க கட்சியில் இருந்துட்டு பண்ணணும், எங்க கட்சிக்காரரா இருந்து தப்பு பண்ணலாம்.
எதிர்கட்சியோ அல்லது மற்ற கட்சிகளாகவோ இருந்தா தப்பு பண்ணலாம், பண்ணக்கூடாது. எதிர்கட்சியா இருந்தாலும் ஸ்டாலின் வந்து போய் நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசிட்டு வந்தா அவங்க வருமான வரித்துறையெல்லாம் அப்படியே ஆஃப் ஆயிடும். இதுதான் அவங்கள. அதனாலதான் செந்தில் பாலாஜி போன்றவர்களெல்லாம் வந்து என்ன நடந்துருது, ஒண்ணும் நடக்காது என்கிற அந்த ஆணவம் அவர்களிடத்துல வந்து இருக்கு. சோ இந்த சூழ்நிலைகள்ல இங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றுபட்ட அதிமுக தேவை, இது இருந்தா நம்ம ஜெயிச்சிடலாம் என்று நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சுயநலம். அவர் வந்து ஏதோ ஒரு தொப்பியை மாட்டிட்டு கண்ணாடி போட்டு அது ஏதோ ஒரு விளையாட்டா ரெண்டு தொண்டர்கள் பண்றாங்கன்னா அந்த ஆள் உண்மையிலேயே ஒரு எம்ஜிஆர் ஆயிட்டேன்னு நினைச்சுக்கிறார். அதாவது உலகத்துல ஒரே ஒரு சூரியன் தான், ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். போற வந்தவன்லாம் வந்து எம்ஜிஆர் ஆக முடியாது. அதே மாதிரி அம்மாவை போல நினைச்சுக்கிறாரு. வர்றவன்லாம் காலில் விழுகணும். இது இவனுங்களே ஒரு குரூப்பை செட் பண்ணி நடிக்கிறது, எடப்பாடி காலில் விழுகிற மாதிரி. அப்ப அதெல்லாம் அந்த அம்மா மாதிரி பண்றாங்களாம். இப்படித்தான் சசிகலா பண்ணாங்க. அம்மா மாதிரி கொண்டை போட்டுக்கிறது, அம்மா மாதிரி நடை உடை பாவனைகள், பேச்சுக்கள், ஆஹ் அம்மா எல்லாரையும் வந்து காலில் விழுக சொல்றது. கடைசியா தூக்கி குப்பை தொட்டியில போட்டாங்க. அப்ப இயக்கத்தை ஒன்றிணைக்கிற எல்லாரையும் அரவணைச்சு ஒன்றுபடுத்தி போலாம். இன்றைக்கு இந்த இயக்கத்தை உருவாக்கிய வழிநடத்திய தலைவர்கள் இல்லை, அதனால நம்ம எல்லாரையும் அனுசரிச்சு ஒன்று சேர்க்கலாம் என்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. சரி, ஓபிஎஸ் ஆவது சரியா இருக்காரானா, எந்த சசிகலாவுக்கு எதிராக அவர் போருக்குள் தர்ம யுத்தம்னாரோ அதே சசிகலாட்ட இன்றைக்கு ஒரு ஜாதிய ரீதியாக அவங்க ஒரு அணி திரள்றதுக்கு பார்க்கிறாங்க. அப்ப என்ன ஆகும், அதிமுக தன்னுடைய பலத்தை இழக்கும். நீங்க அதே மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த சாதிய ரீதியான பார்வையில தான் வைக்கிறார். ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அதிமுகவும் சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சியாக இருந்தது தான் அவர் துவக்கினார். லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட கட்சியாகத்தான் அதிமுக வச்சிருந்தார். அடிப்படை தொண்டன், கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுத்து தலைமையை தேர்ந்தெடுப்பான்னு சொன்னாரு. இந்த மூணும் எடப்பாடி கிட்டே இல்ல, ஓபிஎஸ் கிட்டே இல்ல. அப்ப இந்த சுயநலவாத கும்பல்களாக இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அவங்க அதிமுக காரங்க, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இவர்களையும் ஒரு புறம் ஒதுக்கி நிறுத்தி தொண்டர்களுக்கான உரிமையை வழங்கி தொண்டர்கள் மூலமாக ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட அதிமுகவை, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட அதிமுகவை மக்கள் மனதுல எம்ஜிஆர் காலத்தை போல, அம்மா காலத்தை போல வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் தனித்து நின்று பாஜக கூட்டணி இல்லாம, நீங்க இதே சசிகலா ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்லி பாருங்க, ஒரு பயம் ஒத்துக்க மாட்டான். ஏன்னா இவங்க எல்லாம் பிடிச்சி கொண்டு போய் உள்ள போட்டுருவாங்க. இவங்க அடிச்சிருக்கிற கொள்ளை அவ்வளோ. அப்ப ஆனா சாதாரண தொண்டனுக்கு அதை பத்தி எல்லாம் பயம் கிடையாது. வேண்டாம் பிஜேபி, இதுதான் வந்து அதிமுக தொண்டனின் குரலாக இருக்குது. அப்ப நம்ம வேண்டாம் பிஜேபி என்கிற இதிலேயே அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தி, ஏன்னா இவங்க இந்த தலைவர்கள் எல்லாம் யாராவது எடப்பாடி ஓபிஎஸ் பார்த்து அதிமுக சேர்ந்தாங்களா என்ன? எம்ஜிஆர் பார்த்து சேர்ந்திருப்பாங்க, அம்மாவை பார்த்து சேர்ந்திருப்பாங்க, அவ்வளவுதானே. அதனால இவங்க எடுக்கிற முடிவுகள் யாரையும் கட்டுப்படுத்தாது. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் அம்மா வழியில் இந்த இயக்கத்தை பாஜகவையும் எதிர்த்து திமுகவையும் களத்துல வீழ்த்துகிற ஒரு வலிமையான அதிமுகவை, ஒன்றுபட்ட அதிமுகவை, சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட அதிமுகவை தொண்டர்களால ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து நாம் எப்படி வழி நடத்தலாம். பிஜேபி சொல்லிச்சு, கோர்ட்டு சொல்லிச்சு, பொதுக்குழு சொல்லிச்சுங்கிறது இல்லாம அதிமுக பூத் லெவல்ல இருந்து கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கிற அந்த அடிமட்ட தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, வாக்காளர்கள் என்ன நினைக்கிறாங்கிறத நம்ம பேசுறோம்.
எப்படிங்க சார்? ஆ. ஆமாங்க சார். ஆமா.
அது வைக்கலைன்னா இவங்களை எல்லாம் தூக்கி உள்ள போட்டுருவாங்களே. எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, முனுசாமி, அப்புறம் இந்த பக்கம் ஓபிஎஸ். ஓபிஎஸ் கிட்டத்தட்ட பிஜேபியிலே சேர்ந்துட்டாரு. அவரு அறிவிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
ஆமா.
சசிகலா, தினகரன் எல்லாரும் அந்த நம்ம ஒரு ஆள் மட்டும்தானே பிஜேபி கூட்டணி ஆகாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து தொடர்ந்து அந்த எதிர்ப்பு நிலையிலேயே நிக்கிறோம். நம்ம நாலே விஷயங்கள் தானுங்க. அடி அதிமுகவுக்கான தலைமையை அடிப்படை தொண்டன் தேர்ந்தெடுக்கணும்.
ஆமா.
தொண்டர்களாலதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
ஆமாங்க, ஆமாங்க.
பொதுக்குழு தேர்ந்தெடுக்க கோர்ட்டு நிர்ணயிக்க கூடாது.
ஆமாங்க.
பிஜேபி பார்ட்டி இன்னார்தான் இருக்கணும்னு எலெக்ஷன் கமிஷன்ல சொல்லி அப்ரூவ் பண்ணக்கூடாது.
ஆமாங்க. ஆமாங்க.
அது அடிப்படை தொண்டன் தான் எடுக்கணும் ஒண்ணு.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அடுத்து பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி தான் வந்து தேவை. அடுத்து அந்த லஞ்சம் ஊழல் இல்லாதவங்களா இருக்கணும் அந்த தலைமை முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள். எடப்பாடியை வந்து ஆதரிக்கிறதுனால ஆதரிக்கலாம், ஆனா பிஜேபி கூட்டணி இல்லைன்னா தான் எடப்பாடிக்கு ஆதரவு. பிஜேபி கூட்டணி இருந்தா பிஜேபிக்கு எதிர்ப்பு. பால் தாக்கரே இருக்கிற போது மகாராஷ்டிரால எவ்வளவு முட்டு கொடுத்தாரு பிஜேபிக்கு. அவர் இறந்த அவர் பையன் உத்தவ் தாக்கரே வந்த உடனே அந்த கட்சியை ரெண்டா மூணா உடைச்சு அவங்க பிடிக்கிறதுல பாக்குறாங்க.
ஆமா.
அவங்க வந்து மோடிக்கு நம்பிக்கைக்கு ரொம்ப தூரம். அவருக்கு வேணுங்கிறது அதிமுகவை விட்டு விட்டா நறுக்கி அதுல ஒரு மூணு துண்டெல்லாம் எடுத்து அவங்க பக்கம் சேர்த்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி ஆட்சி தமிழ்நாட்டுல நடக்கணும் அப்படித்தான் போவாங்க.
ஆ, ஆ. ஆ.
அஞ்சாறு பேர் அங்க போய் ஒன்னா அமித்ஷா கால் மேல கால் போட்டுக்கிட்டு கால் ஆட்டிட்டு உட்கார்ந்து இருக்காரு, பக்கத்துல அண்ணாமலை உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஆமாங்க.
இங்க நம்மால பயங்கரமா உட்காரு, அண்ணாமலையெல்லாம் பொடி பைய அப்படின்னாரு.
ஆமாங்க.
அப்புறம் அங்க போனோடனே அமித்ஷா சொல்லி அந்த அண்ணாமலை பொடி பையில கொஞ்சம் வெளியில இருக்க சொல்லுங்க, நாம பேசுவோம் பெரிய மனுஷனுங்க, நான் நீங்க ஹோம் மினிஸ்டரா இருக்கிறீங்க, நான் முதலமைச்சரா இருந்திருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசுவோம், சின்ன பசங்க வெளியில விளையாட சொல்லுங்க, நம்ம பேசி முடிச்சுட்டு கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லணும் இல்ல. இவங்க என்ன கேக்குறாங்க, கான்ட்ராக்டர் கிட்ட கமிஷன் ஏஜென்ட் கிட்ட அங்கங்க இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கானா நல்லா இருக்குதுனே, எல்லாம் பிரமாதமா போயிட்டு இருக்குதுனே, இப்படி இல்லை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கானுங்க. வர்ற நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது ரெண்டு முதலைகளுக்கு நடுவில் நம்ம ஃபைட் பண்ணணும். ஏன்னா இது முக்கியம்.
ம், ம்.
இதுல நம்ம வந்து ஒரு பிரசன்ஸை காமிச்சாதான் அது சட்டமன்றத்துக்கு அடித்தளமா அமையும். அப்ப அந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இந்த அது இருக்கிற ரெண்டை வச்சுக்கிட்டு இதை பண்ணலாம் அதை பண்ணலாங்கிறது வந்து முடியாது. அது இன்சபிஷியன்ட்.
Yes sir.
களத்துல பத்து லட்சம் பேர் அதிமுக காரங்க நம்ம ஒன்று திரண்டு நாலு பாயிண்ட் அஜெண்டால நிக்கணும். அதாவது என் தலைமையை தேர்ந்தெடுக்கிற உரிமை எனக்கு தான் இருக்கு.
Okay sir.
எனக்கு தலைவனாருங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். பிஜேபி முடிவு பண்ணக்கூடாது, பொதுக்குழு முடிவு பண்ணக்கூடாது, கோர்ட் முடிவு பண்ணக்கூடாது, எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணக்கூடாது. என் என் தலைமுறைக்கான எனக்கு உண்டான தலைவனை நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படிங்கிற அந்த தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த உரிமைகள் நிலைநாட்டப்படணும். ஒண்ணு.
Okay.
ரெண்டாவது, பாஜக வேண்டாம். நீங்க நாளைக்கு நமக்கு ஒரு ஆதரவு வேணும், ஒரு மத்தியில யாராவது நமக்கு வேணும்னா யார் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறாங்களோ அவங்களோட அனுசரணையை போய்க்கலாம். அப்படித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்ப காலத்துல பண்ணாரு, அப்படித்தான் அம்மா பண்ணாங்க. அப்ப யார் மத்தியில ஆளுகிறார்களோ அவர்களை கொள்கை ரீதியாக நம்ம ஆதரிப்போம். தமிழ்நாட்டினுடைய நலன்களை பாதுகாக்க தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயம்னா ஆதரிப்போம், தமிழ்நாட்டுக்கு பாதகமான விஷயம்னா எதிர்ப்போம். அப்ப கொள்கை ரீதியா நம்ம அந்த ஆதரவு கொடுத்துக்கலாம், நமக்கு அந்த பலம் கிடைச்சிரும். அது அதனால பிஜேபியோட தேர்தலுக்கு முன்பே இப்ப நம்ம கூட்டணி வச்சுக்கணுங்கிறது வேண்டாம். பாஜக இல்லாத கூட்டணியை நம்ம ஏற்படுத்தணும். அதுல வலிமையா நம்ம திமுகவை வீழ்த்தணும். அடுத்து இந்த லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இது இல்லாத தலைமையா இருக்கணும், கட்சியா அதிமுக இருக்கணும். நிச்சயமாக எல்லா அதிமுக தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்குவோம். சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுகவை உருவாக்குவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.